DISCLAIMER: இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், அதாவது எவ்வளவோ பேர் கடன்னாலையும் அவங்களுடைய வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள்னாலையும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பா இந்த கடன் வாங்கினவங்க தங்களுடைய கடனை அடைக்க முடியாம அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை நம்ம கிட்ட அவங்களே சொல்றாங்க. Instagram மூலியமாவும் சரி, Telegram மூலியமாவும் சரி, WhatsApp channel மூலியமாவும் சரி நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. ஏன் நம்மளோட யூடியூப் சேனல்ல கூட கமெண்ட்ல வந்துட்டு பகிர்ந்துக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையில கடன் அப்படின்ற ஒரு விஷயம் ஒவ்வொரு மனிதருக்கும் பல விதமான நெருக்கடிகளை கொடுக்குது. இப்ப நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு இதுல நிறைய விஷயங்கள் அப்படின்றது தெரியும், நிறைய நுணுக்கங்கள் அப்படின்றது எனக்கு தெரியும். நான் இதுல இருந்து அப்படியே ஓவர் கம்பெனி வெளியில வந்து நிறைய புக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத ரெஃபர் எடுக்கிறேன். நான் ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கும்பொழுது டக்குன்னு என் மைண்ட்ல வந்தது என்னன்னா, இதை உடனே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு எடுத்துட்டு போய் சொல்லு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு கூட. அதுலயும் ஒருத்தர் என்கிட்ட கேட்டார். என்ன கேட்டாருன்னா, என்னங்க எவ்வளோ நேர்மையா இருந்தேன், கேட்டவங்களுக்கு காசு கொடுத்தேன், இன்னைக்கு நான் கடன்காரனா இருக்கிறேங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம கிட்ட சொன்னாரு. இது எப்ப சொன்னார்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை நம்மளுடைய விடி தமிழ் சேனல்ல சொன்னார். அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னேன். இப்ப அவரு பாத்தீங்கன்னா கடனை அடைச்சிட்டு கார் வாங்கிறத எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஸ்டோரி உங்களுக்காக எடுத்துட்டு வந்தேன். சரி, ஓகேங்க. அதாவது நம்ம நிறைய விதமான கதைகள் அப்படின்றத வாழ்க்கையில கேட்டிருப்போம். அதுலயும் குறிப்பா இந்த கதைகளை நம்ம கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கம்மி. அதே போல சில கதைகள் மட்டும்தான் நம்மளே பாதிக்கும். பாதிக்குன்னா தப்பான விதத்துல இல்லை, நல்ல விதத்துல நமக்கு ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அதுல இப்ப சொல்லக்கூடிய ஒரு கதை அப்படின்றது எனக்கும் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுது. இதை நான் ஒருத்தர்கிட்ட சொன்னதுனாலே அவருடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இப்ப பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. அதாவது ஒரு அழகான ரொம்ப அற்புதமான ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையில ராஜா தன்னுடைய மந்திரியை கூப்பிடுறாரு. என்னுடைய மகளுக்கு திருமணம் வயது வந்துருச்சு, அதே போல என்னுடைய மகளால இந்த நாட்டை ஆள முடியாது, ஏன்னா பெண்கள் இந்த நாட்டை ஆள முடியாதுன்ற சட்டம் இருக்கு. அப்போ என்னுடைய மகளை திருமணம் செய்துக்கக்கூடிய ஒரு ஆண் மகன் என்னுடைய நாட்டை ஆளணும், அதற்கு அவன் நல்ல தகுதியானவனா இருக்கணும், அதனால அது போன்ற ஒரு ஆண் மகனை நான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு மன்னர் மந்திரி கிட்ட சொல்றாரு. அப்ப மந்திரி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நிறைய நாடுகள்ல இருந்து நம்ம நிறைய பேரை வர வைப்போம், நிறைய புத்திசாலியா இருக்கிறவங்க, நல்லா அழகா இருக்கிறவங்க, நல்ல பலவீனம் பலசாலியா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வர வைக்கலாம்னா அவங்கள வர வச்சு நம்ம இந்த நாட்டுல போட்டி நடத்தலாம். அந்த போட்டியில யாரு வின் பெறுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு நம்மளுடைய ராணியை, அதாவது நம்மளுடைய வந்துட்டு பெண்ணை திருமணம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மந்திரி வந்துட்டு மன்னர்கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட உடனே மன்னருக்கு ஒரு விதமான கேள்வி உள்ள இருக்கு. ஆனா இருந்தாலும் சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி மன்னரும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. இப்போ தண்டோரா போடுறாங்க, ஊரெல்லாம் போய் தண்டோரா போடுறாங்க. தண்டோரா போட்ட உடனே அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வராங்க. அதுல ஏராளமானோர் வராங்க. அதுல குண்டா இருக்கவங்க, ஒல்லியா இருக்கிறவங்க, ஹைட்டா இருக்கவங்க, குள்ளமா இருக்கிறவங்க நிறைய பேர் வராங்க. ஆனா அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுல 50 பேர் மட்டும் தான் நாட்டுக்குள்ள அனுமதிக்கிறாங்க. அதாவது இந்த போட்டிக்கு விளையாடுவதற்காக அனுமதிக்கிறாங்க. அப்படி அனுமதிக்கும் போது அந்த போட்டியில நிறைய விதமான போட்டிகள் நடக்குதுங்க. அறிவுத்திறனை வந்து டெஸ்ட் பண்றதுக்கான போட்டி, உடல் திறனை டெஸ்ட் பண்றதுக்கான போட்டி, வேகமா ஓடுறதுக்கான பார்வை திறன், எல்லா திறனையும் மேம்படுத்துறதுக்கான வந்துட்டு அதை வெளிக்காட்டுறதுக்கான போட்டி நடக்குது. அதுல எல்லாருமே வந்துட்டு கலந்துக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு நல்லா பண்றாங்க. ஆனா அதுல ஃபில்டர் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு 5 பேர் அப்படின்றது தான் மன்னருக்கு பிடிக்குது. அந்த 5 பேர் ஜெயிக்கிறாங்க. அந்த 5 பேரை தனியாக ஃபில்டர் பண்றாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது போட்டி கிடையாது, போட்டி இல்லை. இப்போ மன்னர் என்ன யோசிக்கிறாருன்னா, 5 பேர் தான் இருக்கிறாங்க, நான் எப்படி வந்துட்டு இந்த 5 பேருக்கு எப்படி என்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்கறது அப்படின்ன உடனே மந்திரி வர்றார். மன்னா என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு அப்படின்ன உடனே மந்திரியாரே, நானே இதை முதல்ல கேட்கலான் இருந்தேன், முதல்லயே எனக்கு இந்த யோசனை இருந்துச்சு, ஒருவேளை நிறைய பேர் இதில் வந்துட்டு வின் பண்ற மாதிரி இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி கேட்கலான் இருந்தேன் அப்படின்னு வந்து, இல்லை மன்னா நான் இப்போ ஒரு யோசனை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையை வந்து சொல்றாரு. இது போல அவர் சொன்ன உடனே மன்னருக்கு ஒரே புன்னகை. ஓ, நீங்க சொன்னது கரெக்ட் மந்திரி, நீங்க சொன்னது கரெக்ட், அப்ப ஆகட்டும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்போ வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அரசவையில இருந்து ஒரு 5 பொட்டலம் வந்து சின்ன சின்னதா மடிச்சு எடுத்துட்டு போனாங்க. அந்த 5 பொட்டலத்தை மடிச்சு அங்க வந்து மன்னர் இருக்கைக்கு முன்னாடி வைக்கிறாங்க. வச்சதுக்கு அப்புறம் ஒரு 5 ஜாடி வருது. 5 வந்துட்டு பாத்திரம் மாதிரி நல்ல ஜாடி மாதிரி ஒன்று வருது. அந்த 5 ஜாடியும் கொண்டு வந்து மன்னருக்கு முன்னாடி வைக்கிறாங்க. இப்போ அதுல வந்து மண்ணு நிரப்பப்படுது. மண்ணு நிரப்பின உடனே அந்த மண்ணு ஜாடியை எடுத்து அந்த 5 பேர் ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க கையில கொடுக்குறாங்க. அவங்க கையில கொடுத்துட்டு இது போல நீங்க வந்துட்டு இந்த மண் ஜாடியை எடுத்துட்டு போங்க, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இதுல நல்லா ஆழமா மண்ணை குழி பறிச்சுட்டு நாங்க கொடுக்கக்கூடிய பேப்பரை அதுல வைங்க. பேப்பரை வச்சுட்டு நீங்க மூடிட்டு அதுல தண்ணியை ஊத்துங்க. 10 நாள் தொடர்ந்து நீங்க அதை பராமரிக்கணும். 10வது நாள் அந்த ஒரு பாத்திரத்தை, அந்த ஒரு மண் கூடவே நீங்க எடுத்துட்டு வரணும். இங்க அரசவைக்கு நீங்க எடுத்துட்டு வரணும். இதுலதான் கடைசி போட்டி, இதுலதான் நீங்க வந்துட்டு வின் பண்ண போறீங்க அப்படின்றது தெரியும்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னா, இவங்க எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு 5 பேரும் போகக்குள்ள வந்து 5 பேரும் பேசிக்கிறாங்க, என்ன கொடுத்தாங்கன்னு தெரியலையே, என்ன ஆகும், சரி ஓகே வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு எல்லாம் வீட்டுக்கு போறாங்க. அதே போல எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா வந்துட்டு அந்த மண்ணை வச்சுட்டு எல்லாம் தண்ணி ஊற்றி எல்லாம் மூடிட்டு இது பண்றாங்க. அப்படி வந்து 10வது நாள் முடியுது. 10வது நாள் வந்து ஆரம்பிக்கக்குள்ள அங்கிருந்து வராங்க. 10வது நாள் வந்துட்டு அரசவைக்கு வராங்க. அரசவையில் வந்த உடனே மன்னர் எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியமா பாக்குறாரு. 4 பேரை பார்த்தோன்னா அவருக்கு ஆச்சரியமாயிடுச்சு. 5 பேர் இன்னொருத்தர் அவரை பார்த்தோன்னா ஆச்சரியமாயிடுச்சு. அவரை பார்த்தோன்னா ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாரையும் வரிசையில வர சொல்லி மன்னர்கிட்ட சொல்றாங்க. அங்க வந்து மன்னர்கிட்ட வந்து அந்த பாத்திரத்தை காமிக்கிறாங்க. அந்த பாத்திரத்தை காமிக்கும் பொழுது ஒருத்தருடைய இதுல பாத்தீங்கன்னா செடி முளைஞ்சிருக்குது.
இன்னொருத்தர் இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சின்னதாக ஒரு துளிர்த்த ஒரு செடி மாதிரி இருக்கு. இன்னொருத்தர் கொஞ்சம் ஹைட்டா இருக்கு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் ஹைட்டா இருக்கு. அப்போ வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அப்போ அந்த ஹைட்டா வளர்த்தவர் இன்னொருத்தர்ல ஒண்ணுமே வரல. அப்ப அந்த ஹைட்டா வளர்த்தவர் தானே மின்னு அப்படின்னு வந்து சொல்றாரு. அங்க இருக்கவங்களாம் கத்துறாங்க இவர் பேரை சொல்லி. ஏன்னா இவருடைய ஆட்களும் அங்க வந்திருக்காங்க இல்லைங்களா. இவர் பேரை சொல்லி கத்தும் பொழுது மன்னர் அமைதின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இப்படி ஓரம் கட்டுறாரு. ஓரம் கட்டின உடனே அந்த செடியே வளராம இருக்கு பாத்தீங்களா, அந்த பையனை முன்னாடி கூப்பிடுறாரு, நீ வா முன்னாடி வா அப்படின்னாரு. ஏன் மற்றவங்க இதுல எல்லாம் வளர்ந்துருக்குது, உன்னோட இதுல மட்டும் ஏன் வளரல அப்படின்னு வந்து கேட்ட உடனே இவர் என்ன சொல்றாருன்னா, மன்னா நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்க கொடுத்ததை நான் இதுல குழிப்பறிச்சு அதுல மண்ணை போட்டு மூடி நான் அதுல தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு இருந்தேன், தண்ணி ஊற்றி பராமரிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்ல, நான் உங்களுக்கு கொடுத்தது எல்லாமே விதை தான், ஒரு மரத்தினுடைய விதை, செடியினுடைய விதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், அப்புறம் ஏன் உன்னில மட்டும் வளரல அப்படின்னு வந்து சொல்ல. அப்ப எனக்கு தெரியல மன்னா, நீங்க கொடுத்ததை நான் எந்த இதுவும் பிரிச்சு பார்க்கல, அது என்னன்னு கூட நான் பிரிச்சு பார்க்கல, ஆனா நீங்க சொன்னபடிதான் நான் செஞ்சேன் அப்படின்னு உடனே மன்னர் உடனே தோள் மேல கை போட்டு, நீ தான் என்னுடைய பெண்ணுக்கான சரியான ஒரு மணமகன் அப்படின்றது வந்து தேர்ந்தெடுக்கிறார். எல்லாருக்குமே குழப்பம், என்னடா இவர் வந்துட்டு செடி வளர வச்சிருக்காங்க, இவர் விதை தான் கொடுத்துருக்காரு, வளர வச்சு தானே கொண்டு வந்திருக்காங்க, இதுல என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி எல்லாருக்கும் குழப்பம், ஒரே சலசலப்பா போயிட்டு இருக்குது அரசவையில. அப்ப மன்னர் அமைதின்னு சொல்லி அந்த இடத்துல மன்னர் என்ன சொல்றாருன்னா, நான் அனைவருக்கும் இந்த 5 பேருக்குமே என்ன விதை தெரியுமா கொடுத்தேன், இந்த 5 பேருக்கும் கொடுத்த விதைகள் அனைத்துமே வந்துட்டு வேக வச்ச விதைகள். அதாவது ஒரு விதை வெந்துருச்சு அப்படின்னா அது முளைக்காது, அப்புறம் எப்படி மீதம் இருக்கக்கூடிய 4 பேர் கொண்டு போன செடி மட்டும் முளைச்சுது, அது மட்டும் எப்படி வந்தது அப்படின்ட்டு ஒரு கேள்வி. அப்போ இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த கவரை பிரிச்சு பார்த்துருக்காங்க. பிரிச்சு பார்த்துட்டு அதே மாதிரியே இவங்க விதைய, நல்ல விதையை எடுத்துட்டு வந்து அதில் நட்டு அதில் வந்துட்டு தண்ணியை ஊற்றி இவங்க மரமா கொண்டு வந்து என்கிட்ட காட்டியிருக்காங்க. அதாவது நான் சொன்னதை மீறி இருக்காங்க, எனக்கு அதாவது துரோகம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மன்னர் அந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க 4 பேர்த்தையும் வெளியில் அனுப்பிட்டார். அப்போ மன்னர் சொல்றாரு, ஏன் இந்த பரீட்சையை வச்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ பலம் பலவீனம், எவ்வளோ வந்து புத்திசாலித்தனம், இதெல்லாம் நான் பார்த்துட்டேன், நான் அதெல்லாம் பண்ணிட்டேன். ஆனா நம்பிக்கை அப்படின்ற ஒன்றை மட்டும் நான் இவங்கள்ட்ட டெஸ்ட் பண்ணல. அந்த நம்பிக்கை ஒரு விஷயத்த பண்ணேன், அதுல யாரு புத்திசாலின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, யார் வந்துட்டு அந்த நம்பிக்கையில முக்கியமானவங்க நல்லவங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை அப்படியே முடிக்கிறாரு. ஸோ நானும் அந்த புக்கை படிச்சு முடிச்சுட்டேன். இதுல என்ன நம்ம லோன் கூட கனெக்ட் பண்ணலாம், இந்த ஃபினான்ஷியல் கூட கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. இதுல நீங்க என்னத்தை சேர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்னைக்கா இருந்தாலும் நேர்மையா இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமான பாதையில போனாலும் சரிங்க, நேர்மை புத்திசாலித்தனம் இது இரண்டும் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா போனாலும் சரி, நம்மளை எவ்வளவு பேர் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் நம்ம ஒரு இடத்துல போய் நாங்கள் நிற்போம்.
நம்ம நிச்சயமா நமக்கான ஒரு இடம் அப்படின்றது கிடைக்கும். அப்போ நேர்மை முக்கியம், நம்பிக்கை அப்படின்றது முக்கியம். இந்த நேர்மை நம்பிக்கை அப்படின்றது வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா நம்மளால வந்துட்டு வாழ்க்கையில முன்னேற முடியும். ஸோ இதை மட்டும் புத்திசாலித்தனம், நேர்மை, நம்பிக்கை இதெல்லாம் மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தாலே போதுங்க, நம்மளாலையும் வாழ்க்கையில முன்னேற முடியும். எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் சரி நம்மளால நம்மளுடைய வாழ்க்கையை மாத்திட முடியும். ஸோ இதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். நான் படிச்சதுல பிடிச்சது அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் திருப்திகரமா இருக்கு இது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுனால. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.